அம்மா, நீ வீட்டிலேருந்து எனக்கு எடுத்து வந்திருக்கல, உன் கை சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆச்சும்மா அம்மா? அம்மா மாசமாயிடுச்சும்மா அம்மா, மாசமாயிடுச்சு உன் சாப்பாடு சாப்பிட்டு. பாலாஜி, எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுறியா பாலாஜி?
ஆ, அது இருக்கேன்டா. ஆ, கொண்டாடினேடா, கொண்டாடினே.
எனக்கு செத்த நாள் கொண்டாடுனியா பாலாஜி?
ஆ, அன்னதானம்லாம் போட்டேனே.
எந்த அன்னதானம் பண்ணாலும் நிம்மதி இல்லை.
ஆ, நிம்மதி இல்லை.
அம்மா அம்மா, நான் வீட்டுக்கே வரலாமா அம்மா?
ஐயா, சொல்லுப்பா சொல்லுப்பா. ஏப்பா?
என்னை கொண்டு போன இடம் வேறு, நான் செத்த இடம் வேறு.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமையா.
அம்மா அம்மா, எங்கள் தாத்தா சொல்லி அனுப்புகிறாரு. ஐயா, இதோ அப்பா, இதோ எங்கள் தாத்தா சொல்லி அனுப்பிச்சாரு.
ஆ, சொல்லுமா, சொல்கிறேன் சொல்லு. ஆ ஆ
நான் வாழ்ந்த அந்த இடத்துல நிம்மதியில்லா கதியில் ஆளாயிடுச்சுடா.
ஆ
அந்த நாகஜோதினோட குற்றம் சந்தோஷம் இல்லைடா.
ம் ஆ
அதனால தான்டா இந்த நிலைமைக்கெல்லாம் கதியாக வரீங்க.
ம்
எத்தனை திசையில் போனாலும் நிம்மதி இல்லை, போராட்டம் வெடிக்குது, சந்தோஷம் இல்லை அந்த வீட்டில்.
ஆ ம் ஆ ஆ ஆமாம், போனேன்.
அப்பா, எத்தனை கோயிலுக்கு போனேன் அப்பா? அப்பா, கோயில் கூட என்னை உயிரோடு விட்டுச்சாப்பா.
ம்
அப்பா, ஏதோ எந்த பிரகாரம் கதியாயிட்டேன் அப்பா.
அதான் கோயில், ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் எடுத்துன்னு போனேன். ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் எடுத்துன்னு போனேன்.
ஏதோ இன்னைக்கு சபரிமலை பீடத்துக்கு நீ நானும் தானே மாலை போட்டு வந்தோம் அப்பா.
ம் ஆமாம், போனோம்.
ஹரிபிரசாந்த், நீ போடுறியாடா மாலை போடுறியா?
ம் ஆ, போடல.
ஏதோ வேண்டாம் வேண்டாம்.
போட மாட்டேன்.
ஓம் சாமியே சரணமையப்பா.
போட மாட்டேன்.
அப்பா, அந்த கோயிலுக்கு போயிட்டு நான் உயிரோட வாழ்ந்தேனா ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வா.
போட மாட்டேன். நான் போட மாட்டேன்டா. இல்லைடா. ஆ ம் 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 ம்
ஏதோ என் தம்பியை காப்பாற்றி, உன்னை காப்பாற்றி, எங்கள் அம்மாவை காப்பாற்றி, எங்கள் அத்தைங்களை காப்பாற்றி, ஏதோ என்னோட ஆயாவை, என் தாய் மாமனை, ஏதோ எங்கள் சங்கர் பெற்ற பிள்ளை, புரியுதாலே, என் மாம்சு, அவங்கள காப்பாற்றி நல்ல வழி வகுக்கிறேன்.
ம் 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 ம்.
என் சக்தி அண்ணனுக்கு, அண்ணி அண்ணி என்னை பார்க்க வந்துட்டியா அண்ணி?
ஆ, சொல்லு ஹரி. ஆமா ஹரி.
சக்தியண்ணா, எங்கள் அம்மா விட்டு போகாதீங்கண்ணா அண்ணி.
ஆ, சொல்லு ஹரி.
எங்கள் அம்மாவுக்கு யார் இருக்கிறது ஆறுதலுக்கு? எங்கள் அத்தைங்க இருந்தாலும் தொலை தொலைவாக இருக்கிறாங்கல்ல. அத்தை, இது என் பெரிய அத்தை தொலைவாக இருக்குது, என் சின்ன அத்தை தொலைவாக இருக்குது, அடிக்கடி வர முடியும். என் மாமன் பற்றி சொல்லுங்கள், எங்கள் அத்தை பற்றி சொல்லுங்க. இது ஐயா, எங்கள் அம்மா கூடவே இருக்கிறியா ஐயா?
நான் இருக்கிறேன்ப்பா.
இதோ எங்கள் அப்பா கூடவே இரு அப்பா.
எங்கேயும் போகாத.
எனக்கு நிம்மதியே இல்லைடா.
அப்பா, நிம்மதி வேணும்னா என்னை தேடி வாப்பா.
நான் வரேன்டா.
இந்த அம்மன் சன்னிதானத்தை தேடி வா. நான் இங்கே தான் இருக்கேன் அப்பா.
ம்
ஏதோ எத்தனை திசையில் போனாலும் ஏதோ நம்ம இடத்துல ஏதோ
ம் இப்போ வீட்டுக்கு வர்றதுக்கு என்னடா பண்ண?
அடே, நீ விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டியடா.
சந்தோஷம் இல்லை அம்மா. எத்தனை சாமி கும்பிட்டாலும் இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு அழைக்க வந்துட்டாங்க அம்மா.
சிவனையே கும்பிட்டியாடா? சிவனையே கும்பிட்டியே.
அதை தான் அந்த சிவனே ஒத்த காலில் வச்சு
கோயிலாக்குனியே.
அதான் அதான் சிவனை முழுதூர்ந்து கும்பிட்டியே.
என்னை நடனம் ஆடிட்டான் பத்தியப்பா. அப்பா, அந்த உத்தராட்ச கொட்டை அப்பா,
சிவனே செஞ்சு வைக்கலையப்பா.
ம் ஆ
அந்த உத்தராட்ச கொட்டை ஏதோ அந்த உருவம் புரியுதா இல்லையம்மா?
ஆ ம் ம் ஆ, செஞ்சியடா.
அந்த உருவம் அந்த பருவத்தில் அப்படியே செஞ்சேன், புரியுதா இல்லையா? ஏதோ எத்தனை திசையில் போய் ஆண்டுதோறும் நம்ம ஐயப்ப கோயிலுக்கு போவோம், புரியுதா இல்லையா?
ம் போ போ. ஆ
இது எத்தனை பதிபக்தி வாழ்ந்தேன். என் தம்பி அது மாதிரிலாம் இல்லைம்மா
ம்
இல்லப்பா, கிடையாதுப்பா,
ஹரிபிரசாத்.
அவனுக்கு இல்லை.
நான் தான் எல்லாமே செய்வேன், செய்து கூட
செஞ்ச.
நீதானே.
நிம்மதி இல்லாத கதி.
ஆமா ஆமாய்யா.
அம்மா அம்மா,
ஆமாய்யா.
அதனால தான் சிவன் சீக்கிரம் கூப்பிட்டுக்கினேன் அவனை.
ஏதோ அந்த சிவன் கூப்பிடலப்பா.
என்னால இருக்க முடியலப்பா.
ம்.
ஏதோ எனக்கு என்னன்னு தெரியல.
என்ன ஆச்சு உனக்கு அது சொல்லு.
ஏதோ இங்கே
ம்.
ம். ஆ
புரியுதாப்பா? ஏதோ
அடிபட்டுதா?
புரியுதுப்பா.
ஆமாம், இங்கே தான்.
அடிபட்டுதா? எப்படி அடிபட்டுது?
ஏதோ
ஆ?
ம். பால் பட்டுதா?
புரியுதா?
ஆ.
ஏதோ அதே சாக்கு தான்.
ம். ஆ. நான் உன்னாண்ட
புரியுதா?
ஆ, புரியுது.
அம்மா கேட்டேன் இல்லையா?
ஏதோ அம்மா உன்னாண்ட நான் வயசு ஏதோ நான் ஜட்டி கூட கட்ட மாட்டேன்.
உன்னாண்ட கேட்டேன்ல. ம். நான் என்ன கேட்டேன்? அம்மா உன்கிட்ட எப்படி பேசுவ?
அம்மா அம்மா
ஜட்டி கூட
அம்மா எப்படி பேசுவ?
ஜட்டி கூட கட்ட மாட்டேன்.
ஆ, ஜட்டி கழட்ட மாட்டேல்ல.
ஏதோ எந்த நிலைமைக்கு நான் உன் கையில் அன்பாக பார்த்துருந்தேன்.
ஆ. ம்.
அம்மா உன் மடியிலே படுத்துக்கினேன்.
ஆ, சொல்லு.
அம்மா அம்மா
ஆமாப்பா, அதுதான்டா என்ன இப்படி பண்ணிட்டு போயிட்டியேடா.
அம்மா இல்லைனா நான் இருக்க மாட்டேன், அப்பா இல்லைனா நான் வாழ மாட்டேன்.
சொன்னியே, நீ சொன்னியே,
அப்பா
ம்.
நீ எங்களை போட்டு விட்டுட்டியே,
ஏதோ ரெண்டு பேரும் தானே உலகம் எனக்கு.
ம்.
எங்களை விட்டுட்டியே.
ஏதோ பிரசாத் அது மாதிரி இல்லைம்மா. ஏதோ யார் இருந்தால் என்ன இல்லை கட்டினா அவன் பாட்டுக்கு தின்னுவான்.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாண்டா, ஆமாண்டா,
எங்கள் அப்பா வந்தால் தான் நான் சாப்பிடுவேன்.
ம்.
அப்பா
ஆமாண்டா,
ம்.
ஏதோ நான் போகிற இடத்துல கூட எங்கன்னா போகிற இடத்துல கூட நான்
ஆமாண்டா.
ம்.
சாப்பிடவே மாட்டேன்.
ஆமாம், சாப்பிட மாட்டான்.
ஏதோ அந்த நிலைமைக்கு இருப்பேன்.
ஆமாய்யா, எனக்கு அதுதான்டா.
அம்மா
ம்.
ஆமாப்பா,
அத்தை வீட்டில் போனால் கூட நான் சாப்பிட மாட்டேன்.
ஆமாம்.
ஆமாப்பா, ஆமாய்யா.
புரியுது? அத்தை பேசுகிறேன்னா கொள்கிறேன்னா அதோட வந்துட்டே இருப்பேன். அத்தை ஏதோ ரொம்ப நாள் 2 நாள் 3 நாள் இருந்தால் தான் சாப்பிடுவேன்.
ம்.
அத்தை நம்ம எப்போம்மா போகலாம்மா அத்தை வீட்டுக்கு? அம்மா அம்மா அத்தை வீட்டுக்கு எப்போம்மா போகலாம்?
கேட்டியடா, எங்கேயுமே போ.
அப்பா அத்தைங்களுக்கு நோம்பு பலகாரம் செஞ்சு கொடுத்தியா?
ம். இல்லைடா, நோம்பு
ஏதோ
நீ இல்லாத வீடு வீடு இல்லடா.
எடுக்கலையாடா.
நீ
நோம்பு எப்படி எடுக்கிறது?
ஏதோ நான் இருந்திருந்தா அத்தைங்களுக்கு கொடுத்துருக்கலாம்.
இது பண்ண செய்ய மாட்டேன்டா, நான் செய்ய மாட்டேன்டா,
நான் சாமியே கும்பிடலடா.
அப்பா ஏதோ நான் செத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சா?
ம். நான் சாமி
எப்பயாவது
நீ செய்ய
கும்பிடலடா.
நான் செத்துட்டேன்பா.
மாட்டேன்டா.
நான் சாமி கும்பிடலடா.
அப்பா அம்மா அப்பா
ஆ சொல்லியா, சொல்லுப்பா.
ம்.
பாலாஜி சாமி இருக்காது.
ம். சாமி கும்பிட மாட்டேன்டா.
என்னால முடியலப்பா.
ஏதோ சாமி கும்பிடாத, ஏதோ
நான் கும்பிட மாட்டேன்டா.
நீ எவ்வளவு கும்பிட்டய்யா?
கும்பிடாத கட்டி போற. ஏதோ நான் இங்கே வந்திருக்க அரியினோட விசுவாசத்தில் நான் இருக்கிறேன்.
ம். ம். ம்.
அவதார காட்சிக்கு இந்த அம்மன் சென்றான்.
ம். ம்.
எதுக்குடா அந்த ஐயப்பனோட திருத்தலம், எதுக்குடா அந்த சிவனுடைய ஆலயம்?
ஆ. நீ தான்டா ஆசைப்பட்ட.
ஏதோ போய் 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 அங்கே என்னடா நிம்மதி இருக்குது உங்கள்
நீ தானம்மா போன,
நீ தான்டா
வீட்டுன்னு
நீ தானே போன.
ஆசைப்பட்ட.
அந்த அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மாவே கேட்டுச்சு. அப்பா நீ தானே எனக்கு ஐயப்பன் கோயிலுக்கு வழி காமிச்சாப்பா.
ஆ. ஆமா
அப்பா நானா போகிறேன் போகிறேன்னு சொன்னேன்.
ம். சிவன் கோயிலுக்கு யாரா போனது?
ஏதோ சிவன் கோயில் நான் போனேன்.
நீ தான் போன.
ஏதோ பசங்களோட சேர்ந்துக்கிட்டு நான் போனேன்.
ஆமாப்பா, நான்
புரியுதா இல்லையா?
ஆமா.
சொன்னேன்ல.
எது இருந்தாலும் சாமி தான் சொல்லிட்டு போனேன்.
ம்.
அந்த ஆண் சாமி
ஆமாய்யா.
ம்.
பெண் சாமியினோட நாகத்தை கொன்று நம்ம வீட்டாண்ட அம்மா தாத்தா வாழ்ந்த அந்த இடத்துல, அப்பா பெற்ற தாத்தா வாழ்ந்த இடத்துல அத்தை ஏதோ அந்த அந்த தாத்தா இருந்த இடத்துல நிம்மதி இல்லாத கதியில் ஆளாக்கிடுச்சு.
ம். ம். ஆ சொல்லியா. ஆ. ஆ. அத்தை சொல்லுங்கடி, சொல்லு. ம்.
புரியுதா இல்லையா?
புரியுதுமா.
அந்த பெண் சாமி வணங்குனா நிம்மதி கிடைக்கும், ஆண் சாமி வணங்குனா
ம்.
ம்.
சக்தி இல்லையே சிவன் இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ அந்த சக்தி என்னோட அவதார காட்சியில் ஏதோ என்னை கொஞ்ச நாள் காப்பாற்றினாமா அம்மா.
ம். ம். ம்.
அம்மா ஏதோ அதுக்கப்புறம் ஏதோ எனக்கு ஆயுசெல்லாம் இருக்குது, எனக்கு ஆயுசு இல்லாமல் போயிட்டு செஞ்சுட்டேன்.
ம். சொல்லியா, உனக்கு ஆயுசு இருக்குதுட்டாங்களே ஐயா. ம்.
அம்மா என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகாது, இந்த சக்தியினோட பீடத்துக்கு கொண்டு வந்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன் அம்மா.
ஆ சொல்லுமா. ம். நான் சொன்னேனே அப்ப நான் உன்னால என்ன சொன்ன
அப்பா
ம்.
அம்மா?
அப்பா அந்த அம்மா எப்படியாவது என்னை காப்பாற்றிட்டு இருப்பாங்க.
ஆ. ம்.
நான் அரி கூட பிரசாத் கூட நான் இருந்திருப்பேன்.
ம். ம்.
உங்களுக்கு துணை எந்த பிரச்சனையும் இருக்காது பாப்பா.
ம்.
நீ சாதாரணமா தானேப்பா என்னை கூப்பிட்ட.
அப்பா ஆமாம், சாதாரணமாக தான் போனேன்.
வா அம்மா போலான்னு தானே கூப்பிட்ட.
இதோ அம்மா அம்மா இதோ
அம்மா போயிட்டு வரல ஒரு நாள் நீ வாம்மா கேட்டேனே.
புத்தூர்லாம் ஆயிட்டு மாட்டேடா.
இதோ
ம் ம் சொல்லியா?
இந்த கை புரியுதா இல்லையா?
ம். ஆ புரியுது.
ஊந்த பாவம் தானே.
ம்.
இதோ
நான் கேட்டேன்ல அம்மா
எப்படி விழுந்த நீ?
இந்த கை இதோ ஆ
நான் உன்னை கேட்டேனா இல்லையா? கீழே விழுந்தியா?
எப்படி விழுந்த?
கீழே
ஆ என்ன கேட்டேன்ல.
எப்படி கீழே விழுந்த?
இதோ
பைக்கு.
பைக்கிலேருந்து கீழே விழுந்தியா? அது சொன்னியா?
நான் கேட்டேனே,
அப்பாட்ட சொன்னியா?
இதோ அதுலேருந்து தான் எனக்கு
அம்மா கேட்டேன்ல.
தண்ணி கேன் எத்தனை போகிறப்ப விழுந்தியா?
இதோ ஆமாம்.
எத்தனை கேன் தண்ணி கேன்லேருந்து கீழே எப்படி விழுந்தா?
இதோ இதோ இப்போ விழுந்த இல்லையா?
ம்.
ஆ
இப்போ பார்க்கல பாலாஜி, நீ
நான் பார்க்கலையே.
ஆ சொல்லியா
எப்படி விழுந்த இப்போ அது மாதிரி
ஆ.
சொல்லியா?
விழுந்த
ஆ
ம்.
இப்படி
அப்படி
ஆ
புரியுதா இல்லையா?
விழுந்தியா? ஆ.
ஆ ஆ ஆ
ஏதோ எனக்கு இதில் அடி புரியுதா இல்லையா?
அது சொன்னியா? அப்பாண்ட
சொல்லியா?
கொஞ்ச நாள் கழிச்சு தான்
சொன்னியா? சொன்னியா
ஆ
எனக்கு தெரிஞ்சிச்சு.
அப்பாண்டா?
ஆனா நான் ஆஸ்பத்திரியில காமிச்சேன், எதுவுமே இல்லை சொன்னாங்களே பையா.
அப்பா இதோ இதோ அவன் சொல்லுவான், ஏதோ எத்தனையோ போய் வார்த்தை சொல்லி காசு தானே பறிச்சா, நிம்மதி இல்லா கதியில் ஆளாயிடுச்சு.
ஆ ம். ஆமாப்பா, எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்களே. நான் கேட்டேனே, எல்லாம் ஸ்கேன் பண்ண சொன்னேனே.
அம்மா அந்த ஆவியினோட தொடர்கதை உனக்கு தெரியுமா?
ஆ ம் ம்.
என்னை விழ வச்சுச்சு, ஏதோ தலைவலி வர வச்சுச்சு. புரியுதா இல்லையா?
ஆ புரியுதுயா.
எனக்கு இந்த அங்கத்தில் நிம்மதி இல்லாத பண்ணிடுச்சு.
ஆ ஆ ஆ புரியுதுயா.
புரியுதா இல்லையா? ஏதோ இது எத்தனை ஸ்கேன் பண்ணாலும் டாக்டருக்கு காட்டாதுமா.
ஆ
அம்மா அம்மா
ஆ நான் கேட்டேன். ஆ
ம்.
போகு பாதை வரும் பாதை நடமாடு பாதை.
ஆ ஆ சொல்லியா?
ஏதோ என்னோட பார்ட்ஸ் பார்த்தியா வீக்கமாகவே ஆயிடுச்சு.
ஆ ஆமாய்யா, அதான் கேட்டேனே.
புரியுதா இல்லையா?
ம்.
அது மூத்திரம் வரலாம் பாப்பா.
ஆ
அதான் லாஸ்ட்டில் நிறைய மூத்திரம் போனியே.
அப்பா ஏதோ அது மூத்திரத்தினோட காரணம் கடைசி முறை.
ம் ம்
ம்.
புரியுதா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம்
ஏதோ எனக்கு இந்த அங்கத்தில் வேதனை வச்சுச்சு.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆ புரியுது.
புரியுதுயா.
இப்படியே ஊந்துட்டப்பா.
ஆ
புரியுதா?
ஆ சொன்னியா நீ?
கேட்டேனே, அம்மா
இதை சொல்லவே இல்லை.
சொன்னியா?
கேட்டேன்ல, நான்
ஏதோ
சொன்னியா?
கேட்டேன்ல.
கேட்டமே சொன்னியா?
ஏதோ விழுந்தது தானே, அதை போய் நம்ம
ம்
சொன்னியா?
ஏற்றிக்கணும்.
ம்.
ம் ம்
ஏதோ நான் போனோம் பார்த்துட்டேன்.
எத்தனை தடவை கேட்டேன், ஏடா ஊந்தியான்னு கேட்டோமா இல்லையா?
ஏதோ போயிட்டு வந்தேன்.
ம்.
அந்த நிலைமைக்கு இருந்த வீழ்ந்தது உடனே ஏற்றிக்கணும். அம்மா அம்மா என்ன மாதிரி சாமர்த்தியம் யாருக்கு வரும்?
ஆ சொல்லியா? நான் கேட்டேனே அம்மா உன்னாண்ட. ஆ ஆமாய்யா.
பிரசாத்துக்கு வருமா தம்பிக்கு?
ம்.
ஏ பிரசாத்து, ஏதோ பார்த்துக்கடா அம்மாவை, அப்பா பார்த்துக்கோ.
வராதியா? வாடா. சரி
அப்பா
சரி.
ம்.
அந்த தாடியெல்லாம் எடுத்துடு.
நான் எடுக்க மாட்டேன்டா.
ஏதோ எடு, தேவதாஸ் மாதிரி
எடுக்க மாட்டேன்டா.
அவன் சொல்ற வயசாவது கேளுப்பா.
பண்ணாத. நான் சொல்கிறத நீ கேள், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன். இந்த ஹரி இதை எடு.
எதுக்கு என்ன எடுக்க சொல்கிற?
என்ன எங்களால இருக்க
எதுக்கு?
என்னால் முடியலடா.
முடியாது நீ இல்லாம.
அதனால பைத்தியக்கார தனம் ஆயிடாது.
என்னால் முடியலடா.
ஹரி, நீ இல்லாம எங்களால இருக்க முடியுமா?
ஏதோ என்ன நீ பக்தனா?
ம்?
ஏதோ சிவன் பக்தனா நீ?
எங்களால
இல்லைடா.
ஐயப்பன் பக்தனா?
முடியலையே.
இல்லைடா.
எந்த ஐயப்பன் பக்தனுக்கும் இது சாட்சி கிடையாது.
இல்லை.
இந்த அம்மன் சன்னிதானம், இந்த அம்மன் சன்னிதானம் தான் நான் உண்மையாக நம்புகிறேன்.
ம்.
அம்மா அம்மா இதோ இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு வா, உனக்கு எல்லா பிரச்சனையும் நீக்கி தரேன் நான்.
ஆ ஆ சொல்லியா? சொல்லிம்மா. ஆ
ம்.
ஆ ம்.
இந்த ஹரி புரியுதானே?
ம்.
என்னோட உயிர் தான் காப்பாற்ற முடியல அப்பா,
ஆ சொல்லுமா.
ம்.
உங்களோட உயிரை நான் காப்பாற்றுறேன்.
ஆ ம்.
முதல்ல அந்த தாடியும் அந்த மொட்டையை அடிச்சுட்டு இந்த அம்மன் சன்னிதானம்.
ஆ ஆ
புரியுதா இல்லையா அம்மா?
ஆ சரி.
அம்மா
சரியா.
ம்.
நம்ம குலதெய்வம்னா இங்கே தான் அம்மா.
ம்.
ஆ ஆ
அம்மா அம்மா, நம்ம
ம். ம்.
கொழுது.
குலதெய்வம்னா இங்கே தான் நான் வணங்குவேன்,
ம்.
ம்.
இங்கே தான் இருப்பேன் நான் வருஷந்தோறும்.
ஆ சரியா.
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற மேல் கூட நான் துணை இருந்து என் தம்பிக்கு வேலை வாய்ப்பின் பிரகாரம் நிம்மதி காப்பாற்றி எங்கள் அப்பனோடைய மனசில் இருக்கிற அந்த பைத்தியக்கார தனத்தை நான் வெளிப்படுத்தி இதை ஒரு மனுஷனாக வாழ வைக்கிறேன்.
ம். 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 ம்.
அப்பா அப்பா
ம்.
ம்.
அப்பா அப்பா, நீ வேலைக்கு போகிற இடத்துல கூட நான் துணையாக இருப்பேன்.
ஆ. சொல்லு. ம்.
நான் வீட்டுக்கு வரலாமா அம்மா?
ம்.
ஏன்பா ஏன்பா?
அம்மா, இதோ எனக்கு என்னவோ தெரியல, ஒரு மாதிரி இருக்குது அந்த வீடு.
ம்.
இதோ நான் போகும் பாதை வரும் பாதை நடமாடும் பாதையில் இதோ அந்த கேட்டாண்டே நான் நின்றுக்கிறேன்.
ஏன்யா நீ இல்லாம எங்களால முடியும். ஆ. ஆ.
என் தம்பி போனான்னா நான் துணையாக இருக்கிறேன், என் அப்பா போனாங்கன்னா நான் துணையாக இருக்கிறேன்.
ம். என் ஃப்ரெண்டுங்க
ஏன் வீ
இதோ என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம், இதோ என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் கேட்டேன்னு சொன்னேன்.
கேக்குறாங்கடா, கேட்டாண்டியே இருக்கிறேன்னு கேக்குறாங்களேடா.
அம்மா, என் ஃப்ரெண்டெல்லாம் வரலையே.
கேக்குறானுங்களே, ஹரி கேட்டாண்டியே நிக்கிறான்னு கேக்குறாங்களேடா.
இதோ நான் கேட்டாண்ட தான் இருக்கிறேம்மா.
அம்மா உன்ன சொன்னானுங்களே, கேட்டாண்டியே நிக்கிறான்
அம்மா அம்மா, நான் எங்கேயும் வரமாட்டேம்மா, யாரையும் பிடிக்க மாட்டேம்மா. அம்மா அம்மா, ஐயோ நான் கேட்டாண்ட தான் நான் இருப்பேன்.
சொன்னானுங்களேடா, எப்ப நிக்கிறான் ஹரி.
ஐயோ நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேம்மா. அம்மா, எத்தனையோ குடும்பம் இருக்குது இல்லை, ஏதோ அந்த குடும்பத்தை நான் பிடிக்கலன்னு சொல்கிறேன்.
ஏன்டா ஹரி? ம். நம்ம தனியா தானேப்பா இருக்கிறோம், நம்ம தனியா தானே.
அம்மா, அந்த லைனில் எத்தனையோ குடும்பம் இருக்குது இல்லை, என்னோட நண்பன்களோட குடும்பம்.
ஆமாய்யா.
ஏதோ அது பிரகாரம் நான் வரமாட்டேன் அம்மா.
ஆமாய்யா.
என் தம்பிக்கு நான் துணையாக இருக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு நான் துணையாக இருக்கிறேன். அப்பா அப்பா.
என்னால் உடம்பு முடியலடா.